ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். BakthiGlitz அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி அன்பர்களே, நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜகிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர் செவ்வாய் பகவான். பெரும்பாலும் மகர ராசியில்தான் செவ்வாய் உச்சம் அடைகிறார். அதற்கு நேர் ஏழாம் இடமாகிய கடக ராசியில் அவர் நீச்சம் அடைகிறார். தற்சமயம் கடக ராசியில் நீச்சம் அடைந்து வக்கரம் அடைந்திருக்கிறார். நான்காம் இடம் சுகஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் வக்கரம் அடைந்திருப்பதால் சுகம் பாதிக்கப்படும். வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டும். பெண்களுக்கு உடல் உபாதைகள் உண்டாகலாம். நரம்பு தளர்ச்சி, அடுத்து பிபி, சுகர் உள்ளவர்கள் உடலை பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். உஷ்ண நோய்கள் அதிகரிக்கலாம். ஏற்கனவே மகர ராசியினருக்கு டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவானும் தனுசு ராசிக்கு விரயத்துக்கு வருகிறார். ஆகவே கவனம் தேவை. உஷ்ண நோய்கள் அதிகரிக்கும். செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்பவர்களுக்கு கவனமாக செல்ல வேண்டும். விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. பண செலவுகள் அதிகமாகும். தொழிலில் நெருக்கடிகள் ஏற்படலாம். பார்ட்னர்ஸ்களுடன் வம்பு வழக்கு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு அவசியம். இல்லாவிட்டால் தங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீண் பலிகள் வரலாம். வீண் பலிகள் வரலாம். தங்களை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லுவார்கள். அதனை தாங்கள் சகித்து கொள்ள வேண்டும். இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் ஏழரை சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடிந்த பிறகு அதிலிருந்து புது வாழ்க்கை தங்களுக்கு ஆரம்பமாகும். அதுவரை தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.